ஒரு கேள்வி: நீங்கள் இப்போது உணரும் முதன்மை உணர்வு என்ன? மன அமைதியா? அல்லது ஒரு சிறிய கவலை, ஒரு பழைய கோபம், அல்லது ஏதோ ஒரு பதற்றமா? நாம் அனைவரின் மனதிலும் ஒரு நீரோடை இருக்கிறது. அந்த நீரோடை சில நேரம் அமைதியாகவும் சில நேரம் புயலாகவும் மாறுகிறது. ஆனால் அந்த புயலில் சிக்கி நாமே துன்பப்படுவதேன்? இன்று 2500 வருடங்களின் ஞானத்தைக் கொண்டு வந்து நமது அன்றாட பிரச்சனைகளுக்கு மிகச் சரியான தீர்வுகளைப் பற்றி பேசப்போகிறோம். புத்தர்கதைகள், நவீன வாழ்விற்கான நித்திய பாடங்கள். முதல் கதை, கோபத்தைத் தாங்கும் பாத்திரம். ஒரு நாள் ஒரு இளைஞன் புத்தரிடம் வந்தான். அவன் கோபம் மிகுந்தவன். சிறிய விஷயங்களிலும் எரிந்து விழுபவன். பிறகு தன் செயலுக்காக வருந்துபவன். பகவானே, என்னால் என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. தயவு செய்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றான். புத்தர் புன்முறுவலித்தார். நல்லது, ஒரு வேலையை செய். நகரத்திற்குப் போய் ஒரு வெறும் மண் பாத்திரத்தை வாங்கி வா. ஆனால் அந்த பாத்திரம் முழுவதும் துவாரமில்லாததாக இருக்க வேண்டும் என்றார். இளைஞன் நகரத்தில் உள்ள அனைத்து கடைகளிலும் தேடினான். ஆனால் துவாரமில்லாத மண் பாத்திரம் ஏது? எல்லா பாத்திரங்களிலும் ஏதாவது ஒரு துவாரம் இருந்தது. சோர்வடைந்து புத்தரிடம் திரும்பினான். பகவானே, துவாரமில்லாத பாத்திரம் எங்கும் கிடையாது என்றான். புத்தர் அமைதியாக பதிலளித்தார். அதுபோலத்தான் உன் மனம். கோபம், பதற்றம், பொறாமை போன்ற விஷயங்களை வைத்திருக்க இது ஒரு பாத்திரம். ஆனால் நீ வாழ்வதற்கு தேவையான ஞானம், அமைதி, புரிதல் என்ற நீரை இந்த பாத்திரம் வைத்திருக்க முடியவில்லை. ஏனெனில் அதில் எண்ணற்ற துவாரங்கள் உள்ளன. முதலில் அந்த துவாரங்களை அடைத்து உன் மனதை ஒரு முழுமையான பாத்திரமாக மாற்று. பிறகு நல்ல குணங்களின் நீர் எப்போதும் நிறைந்திருக்கும். இளைஞன் பெரும் பார்வையை அடைந்தான். இரண்டாவது கதை, உங்கள் சுமை யாருடையது? இரு பயணிகள் ஒரு நீண்ட சாலையில் நடந்து கொண்டிருந்தனர். ஒருவன் கையில் ஒரு பெரிய சுமை இருந்தது. சிறிது தூரம் சென்ற பிறகு அவர்கள் முன்பாக ஒரு பெரிய ஆறு குறுக்கிட்டது. அதைக் கண்டதும் முதல் பயணி தன் சுமையை தலையில் கட்டிக்கொண்டு ஆற்றை நீந்தி கரையேறினான். ஆனால் அவன் தோழன் ஆற்றங்கரையில் அப்படியே நின்று கொண்டிருந்தான். வா, விரைந்து வா, நீ ஏன் நிற்கிறாய் என்று முதல் பயணன் கேட்டான். தோழன் பதிலளித்தான். நீ ஆற்றை நீந்தியபோது நீ சுமந்து சென்ற அந்த பெரிய சுமை எனக்கு தெரிந்தது. அதே சுமை இப்போது என்னை சுமக்கிறது. அது மிகவும் கனமாக உள்ளது. அதனால் தான் நான் முன்னேற முடியவில்லை. முதல் பயணன் சிரித்துக்கொண்டே சொன்னான், மூடனே, நான் அந்த சுமையை இறக்கி வைத்துவிட்டுத்தான் நீந்தினேன். நீ ஏன் அதை இன்னும் சுமக்கிறாய்? அந்த சுமைதான் நமது கோபம், பகைமை, வருத்தம். நாம் அதை இறக்கி வைக்கும் தைரியம் காட்ட வேண்டும்.
கடைசி கதை, உண்மையான பார்வை. புத்தர் ஒருமுறை தனது சீடர்களுடன் ஒரு கிராமத்திற்கு சென்றார். அங்கு ஒரு மனிதர் புத்தரை நோக்கி கடும் கோபத்துடனும் தூற்றலுடனும் பேசினார். அவர் சொன்ன வார்த்தைகள் குத்தும் கூர்மையாக இருந்தன. புத்தர் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு அந்த மனிதரை நோக்கி கேட்டார், தோழரே, உங்களிடம் ஒரு கேள்வி. யாராவது உங்களுக்கு ஒரு பரிசு தர வந்து நீங்கள் அதை ஏற்க மறுத்தால் அந்த பரிசு யாருடையதாக இருக்கும்? அந்த மனிதர் எளிதாக பதிலளித்தார், செல்வனே, நான் ஏற்க மறுத்துவிட்டால் அந்த பரிசு தரும் நபருக்கே திரும்பும். புத்தர் புன்முறுவலித்தார். அதுபோலத்தான் நீங்கள் இப்போது தந்த இந்த கோபமான வார்த்தைகளை நான் ஏற்க மறுக்கிறேன். எனவே அவை உங்களிடமே திரும்பும். அவை என்னை தொடாது. நண்பர்களே, இந்த மூன்று கதைகளும் நமக்கு சொல்லும் செய்தி எளிதானது, ஆனால் ஆழமானது. உங்கள் மனதை ஒரு நிறைவான பாத்திரமாக ஆக்குங்கள். தேவையற்ற சுமைகளை இறக்கி வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களின் கெட்ட வார்த்தைகளை ஏற்க மறுக்கும் வலிமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் அக அமைதியை காக்கும் பொறுப்பு உங்கள் கையில்தான் இருக்கிறது. உங்கள் வாழ்வு மாறுவதற்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.